பதினேழாம் நாள் இப்போ பல அந்தந்த நாடி இயங்கணும், மினிமம் ஒன் ஹவர் இயங்கணும், உயிரோட்டமாக இயங்கணும்னு பார்த்தோம். சரியா? ஓகே. இப்போ பதினேழாம் நாள் இந்த படத்தை பாருங்க. சாய்ராம் உட்காந்துருப்பாரு. சாய்ராம் எந்த கலையில் உட்காந்துருக்காருன்னு இதை வச்சு நீங்கள் சொல்லலாம். எல்லா இனிமேல் எந்த ஒரு கடவுளும் எந்தெந்த கலையில் இருக்கிறார்கள் என்று சொல்லி பழகணும். ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அவங்க எந்த கலையில் உட்காந்துருக்காங்க, எந்த கலையில் ஆசி கொடுக்குறாங்க. ஒரு பரதநாட்டியம் நாட்டியம் ஆடுறாங்க, கால் தூக்கும் போது எந்த கலையில் இது பண்ணுறாங்க, நடராஜருடைய சிலை இருக்குது, எந்த கலையில் இருக்காங்க, ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க, எந்த கலையில் உட்காந்துருக்காங்க. இப்படி இனிமேல் நடப்பது, போவது, வருவது, கையை தூக்குவது எல்லாம் எந்த கலையிலே அவர்கள் செய்கிறார்கள் என்று பார்த்து அந்த கலையில் அவர்கள் இருக்கிறார் என்று உணர்கின்ற அறிவை சரணாடி அறிந்தவர் புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதான் நடை உடை பாவனையெல்லாம் பார்த்து, அவங்களுடைய சகுனங்களை எல்லாம் பார்த்து அவங்களுடைய சிம்டம் பார்க்கறது. சரியா? ஸ்ரீ சாய்ராம் இடகடையில் ஆசி கொடுக்கிறார். அப்ப ஆசி கொடுக்கறது என்ன? மகிழ்ச்சியாக, இடகலை என்று குளிர்ச்சியாக ஆசி கொடுக்கிறார். இனி உங்கள் பார்வை உலகத்தின் மற்றவர்கள் எப்படி அமர்ந்திருக்கிறார்கள் என பார்க்க வேண்டும். நடராஜன் கால் தூக்கி இடகலையில் அமர்ந்திருக்கிறாரா? மகிழ்ச்சியாக கால் தூக்கி ஒரு கோயிலை ஆசி கொடுக்கிறாரா? இல்லை பரதநாட்டியத்திலே இடதுகளை இட இடதுகால தூக்கி நிற்கிற குரூரமா நிற்கிறாரா? பத்ரகாளி போல துர்க்கை அம்மன் போல குரூரமாக நிற்கிறார். அங்கே என்ன நடக்கிறது? அந்த அந்த கோயிலில் மட்டும் என்ன அந்த மாதிரி இருக்குன்னா அது ஏதோ போர் நடந்த இடமா அப்படின்னு ரிசர்ச் பண்ணலாம். சரியா? சித்தன் சொல்கிறான், உடம்புக்கு அழிவில்லை இந்த நாட்டியம், உடம்புக்கு இந்த நாடியா நாடியால் அழிவில்லை என்று சொல்கிறார். என்ன எங்கே இருக்குன்னு பூரிய இடத்திலே, பூரிக்கின்ற இடத்திலே அங்கே அது செய்ய ஆக்கைக்கு அழிவில்லை, இந்த யாக்கையான அந்த உடம்புக்கு அழிவில்லை. அங்கே பிடித்தது விட்டன் அளவும் செய்ய, அங்கேயே பயிற்சி பண்ணு, அளவும் செய்ய, அளவும் செய்ய அதனுடைய நாடியை பிடித்து அளவாக மேலுங்களை கதாகதம் பண்ணு. சங்கே குறித்தே தலைவனும் அவன்தான் தலைவன், அவன் சொல்றதெல்லாம் நடக்கும். உலகத்தில் எங்கிருந்தாலும் பகலான சூரியன் ஆதிக்கம், பூமியிலே ஆதிக்கம் வெப்பமாக இருக்கும். அப்போது சித்தன் அதற்கு எதிரான இடங்களில் மாற்றி வலதுகாலை இடதுகாலின் மீது வைத்து, வலதுகாலை இடதுகாலின் மீது வைத்து, இடது கையை வலதுகால் பெருவிரலின் நுனியை கையில் பிடித்து உட்கார்ந்தால் இடதுகளை அப்படியே பாருங்க, அவர் உட்கார்ந்துருக்காரு பாரு, சாய்ராம் எப்படி உட்கார்ந்துருக்காருன்னு பாருங்க. இடகளை மாற்றக்கூடியது. இடகளை மின்சாரமாக சௌபாக்கியமாக அமிர்தமாக இந்த உடம்பிலே பாயும். பகலிலே இடகளை சௌபாக்கியமே, இரவில் சூரியகளை சௌபாக்கியமே. சித்தன் இரவில் பகலிலும் இடகளை பன்னெண்டு மணி நேரம், பிங்களை பன்னெண்டு மணி நேரம் இப்படி மாற்றி அமைந்துதான் ஆசி கொடுப்பார்கள், குறி சொல்வார்கள். அவர்களை மைண்ட் ரீட் பண்றது பூரா இதுதான் கஷ்டம், பயிற்சி பண்ணணும். சரியா? எழுபதாவது புல் பாயிண்ட். பதினேழாம் நாள் உலகத்தின் இடபெங்களை நடராஜ நாட்டியம். இடபெங்களை மா மாற்றத்தினவன் உலகை வசியப்படுகிறான், உலகை வசியப்படுகிறான், வசித்தப்படுகிறான். சரியா?
உலகத்தின் இடபிங்களை நடராஜன் நாட்டியம் பதினேழாம் நாள் எழுபதாவது பாயிண்ட். இட பிங்களை மாற்றத் தெரிந்தவன் உலகை வசப்படுத்தலாகாம். அந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தது. இதன் மகா பஞ்சபூத கிரக திதி அமிர்தோட்டம். மகா பஞ்சபூத கிரக திதி உயிரோட்டம். கிரகத்தின் உயிரோட்டம் வாரது வாரம், திதியின் உயிரோட்டம் பதினஞ்சு நாள் உயிரோட்டம். அப்ப வாரத்துக்கு இந்த நாடி பொதுவாக மா சூரிய உதயத்தில் உதயமாகிறது. அதற்குள்ளே திதியின் நாட்டியம் நடக்கும். புரியுதுங்களா? அப்ப வாரத்துல வாரத்தினுடைய நாடி சரநாடி முக்கியமானது. அது கரெக்டான டயத்தில் சூரிய உதயம் உதயமாகும்போது கிரக உதயமாயிரும். கரெக்டாக உதயம் பண்ணி சன்ரைஸ்க்கு முன்னாடி உட்காந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா பயிற்சியும் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் கிரகத்தின் ஆற்றலை இழுக்கணுமே அப்படின்ட்டு சன் அந்த சன்ரைஸ் ஆன டயத்துலேருந்து ஒரு மணி நேரம் என்ன ஒன்று வச்சுருந்தா பஞ்சபூதங்களுடைய விகிதாசாரம் இந்த உடம்புல பேலன்ஸ்டாக இருக்கும். அதை கரெக்டாக வச்சுருந்தா திதியினோட உயிரோட்டம் ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாகுமா. திதியினோட உயிரோட்டம் கரெக்டாயிரும். நம்ம போய் அதை போய் பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. திதியினோட இவ்வளோ ஒன் ஹவர் ஓடுதா டூ ஹவர் ஓடுதா பார்க்க தேவையில்லை, அதுவாக கரெக்டாகும். சரியா? மகா பஞ்ச பஞ்சபூத கிரக திதி அமிர்த ஓட்ட சித்தர்கள் மறைத்து வைத்துள்ளனர். ஒரே கோர்வையாக பாடல் வடிவதில்லை. இந்த சித்த இலக்கியத்திலே திருமந்திரம் மூவாயிரம் என்றால் ஒரு ரகசியத்தின் தொடர்ச்சி தொடர்ந்து வருவதில்லை. ஒரு இடத்துல இருக்கும். திருமந்திரத்துலன்னா தந்திரமும் மந்திரமும் கலந்திருக்கிறது. மூல நிறைத்தது மூவாயிரம் மந்திரம், மூல நிறைத்தது முன்னூறு தந்திரம், மூல நுரைத்தது முப்பதும் ஒன்றே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உடம்பு அந்த மூல நுரைத்த மூவாயிரம் குரலிலே மூவாயிரம் தந்திரம் உள்ளே மறைந்து கிடக்கிறது. ஒரு குரலுடைய தொடர்ச்சி எங்கேயோ ஆயிராவது ஆயிராவது குரல்ல கண்டினியூட்டி வரும். அப்ப முழுமையாக மூவாயிரம் படித்தால் முழுமையான ரகசியம் தெரியும். அணுக்கொள்கை தெரியுமா? ரசவாத கொள்கை தெரியுமா? வாழ்க்கை ரகசியம் தெரியுமா? யாக்கை அழியாமல் இருப்பதற்கான கொள்கை வேண்டுமா? உடம்பில் இருக்கின்ற சக்தி மண்டலங்களை அறிய வேண்டுமா? இப்படி பறப்பது, வசியத்துவம் பண்ணுவது, ஈசத்துவம் பண்ணுவது, அணுவாக மாறுவது, பயங்கரமா பெருசா மாறுவது, பர எல்லா வகையான கலைகளும் அத்தனையும் உண்டு திருமந்திரத்தில். அதாவது அறம்பொருள் இன்பம், அறம்பொருள் இன்பம் என்பது திருக்குறளுடைய மூன்று. கரெக்டா? அறம்பொருள் இன்பம் வீடு பேறு என்று நாளை கொண்டது திருமந்திரம். வீடு பேறு என்பது மோட்சகதி, ஞானகதி. நாம மோட்சகதி ஞானகதி சித்தனாக மாறுவென்றால் வீடு பேருன்னு அர்த்தம். அப்போ மூணையும் தாண்டி வீடு பேறு இருப்பது திருமந்திரம். நவகிரகங்களின் கர்மவினைகளை குட்பாடுகளையும் பஞ்சபூதத்தின் சக்திகள் இக்கலையின் கட்டுப்பட்டு வேலை செய்யும். அதனையே மகா கலையாகும். எல்லா கலைகளுக்கும் முன்னே நின்று ஒழியக்கூடிய எல்லா கலைக்கும் உயர்ந்த கலை சரகலை. கலையில் வெற்றி அடைந்தவர்கள் ஒவ்வொரு காரியத்தையும் சித்தியடைய செய்யலாம்.
மனம் சார்ந்த உடல் சார்ந்த எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வுண்டு. தொழில், குடும்பம், தன்முன்னேற்றம், பயணம், வேலை, வீடு, வாகனம், சுகம், குழந்தை பாக்கியம், எதிரிகளை விரட்டுதல், கணவன் மனைவி, தாய் தந்தை, உற்றார் உறவினர், சுகம், நஷ்டங்களை சரி செய்தல், மற்றவர்களுக்கு குறி சொல்லுதல், ஜோதிடனாக மாறி வாக்குப்பளிதம் சொல்லுதல், மருத்துவம் பார்த்தல், டெலிபதி செய்து இன்னொரு உடம்புக்குள்ளே போய் அவர்களுடைய நோயை சரி செய்தல், மெசேஜ் அனுப்புதல், தன்னை அறிதல், சக்கரங்களை தூண்டுதல் எல்லாம் இதில் அடக்கம். சரகலைக்கு புரிஞ்சுங்க. சர்வகலைக்கும் உயர்ந்த கலை முதல் கலை சரகலை, சுவாச நாடி.